மேடையில் அமர்ந்திருக்கும் அண்ணன்லேருந்து ஆரச்சு எல்லாமே அண்ணன் தான் கலை அண்ணன்லந்து ச சேகரண்ணண்ணன்லந்து மாஸ்டர்லந்து சவுந்தரண்ணிலேர்ந்து எங்கள் அண்ணன் பிஆர்ஓ விஜயமுரளி அண்ணன்லேர்ந்து மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம் பல ரொம்ப அழகாக நீட்டாக ரொம்ப நல்லா சாங் போட்டிருந்தீங்க யதார்த்தமான வரிகள் எல்லாமே யதார்த்தமாக இருந்தது நீங்கள் ஏன் இங்கே பேசலேன்னா உங்களுக்கு வாசிக்க மட்டும்தான் தெரியும் உங்கள் டியூனுக்கு அடுத்தவங்க தான் எழுதுவாங்க அடுத்தவங்க தான் பேசுவாங்க அடுத்தவங்க தான் பாடுவாங்க அதனால மூச்சை அடைச்சி நீங்கள் மற்றவங்க பேசிட்டு நம்மளை பற்றி அப்படின்னு விழாநாயகனாக ஓரமாக போய் உட்காந்துருக்கீங்க அது மட்டும் இல்லை உங்களுக்கு என்ன இருக்குங்கிறது எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சது ஏன்னா டைரக்டரோட அப்பாவும் நீங்களே எந்த அளவுக்கு இருப்பீங்க அப்படிங்கிறது உங்கள் முகத்தில் உங்கள் பாவனையிலே தெரிய முடிஞ்சது அது உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே அப்பான்னு வரும்பொழுது அவர் இயக்குனர் அவங்க அப்பாவை இழந்து அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாத்தோடு இன்னைக்கு வந்து இயக்குனராக உட்காந்துருக்காரு அதே போல் மயிலா மயிலா மயிலானு அன்பாக எல்லாரும் கூப்பிடக்கூடிய மயிலா இப்போ நம்ம கூட இல்லாட்ட கூட எப்பயுமே படங்களில் நம்ம கூடயே இருப்பார் அவருடைய அன்பு மகன் அன்பு நானும் அன்பும் மயிலாவும் பயங்கர ஃபேமிலி ஃப்ரெண்டு குழந்தையிலேருந்து எனக்கு தெரிஞ்சு குழந்தையில இந்த ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து எல்லாம் அப்போ இருந்து என் பையன் அவர் எல்லாம் அப்படி ஒரு நெருக்கமான பழக்கம் ஒவ்வொரு படம் வரும்போது இந்த படத்துல தம்பி வந்துடுவான் அந்த படத்துல தம்பி வந்துடுவான் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஆனால் உண்மையிலே இந்த படத்துல தம்பி கண்டிப்பா வருவாங்கிறது படத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சது பாட்டாக இருக்கட்டும் டைலாக இருக்கட்டும் பேசுகிறது எல்லா விஷயங்களுமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது அப்பா இருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரோ அதே போல் சின்ன அப்பாவா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அன்பை பார்த்து உண்மையிலே உன்னுடைய திறமைகள் நல்லாவே நாலு ஆக ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு சொல்லுவாங்க இந்த படத்துல நல்லாவே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கேன் இந்த பட்டில நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன் டேரக்டர் ராஜசேகர் வந்து ரொம்ப சிறப்பா அதாவது ஒரு புது டைரக்டர் மாதிரி இல்லை ஒருவேளை அவங்க அப்பா கத்து கொடுத்தாரு அதெல்லாம் தெரியல எனக்கு எங்க இருந்து வந்ததுன்னா அவ்வளவு ஃபாஸ்ட் ஒர்க்கர் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு ரெண்டவர் மூணவர் இன்னைக்கு ஒரு நாள் டேட் வாங்கினா திடீர்னு பார்த்தா ஒரு பதினோரு மணிக்கு நான் சார் நீங்க கிளம்பலாம்ன்றார் அந்த அளவுக்கு ரொம்ப பாஸ்டா எடுத்து முடிச்சாரு அது மட்டும் இல்லாமல் எத்தனை கலைஞர்கள் இப்ப நம்ம கூட இல்ல அப்படிங்கிற திரையில பாக்கும் போதே தெரிஞ்சது இவங்க எல்லாருமே பல படங்கள் நடிச்சிருந்தா கூட இந்த படத்திலே இணைந்து பணியாற்றுறது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் அவங்க இல்லாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம் ஏன்னா அவங்க எல்லாம் கலைக்காகவே பிறந்தவங்க கலைக்காகவே வாழ்ந்தவங்க கலை சேவை புரிஞ்சவங்க அவங்க எல்லாருடைய ஆசிர்வாதத்துல இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் அது மட்டுமில்ல தயாரிப்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து என்னுடைய நண்பர் காந்தி வேர்ல்டு ஃபவுண்டேஷனுடைய எம்எல் ராஜேஷ் அவர் வந்து நான் விருது கொடுக்கும் போது நான் நினைச்சேன் அவரை கூப்பிட்டாங்க விருது கொடுத்தாங்க இதுவரைக்கும் என்ன அவர் ராஜேஷ் தானே எல்லாருக்கும் விருது கொடுப்பாரு மாஸ்டர் கூட சொன்னார் ஜாகுவார் தங்க மாஸ்டர் அண்ணா அண்ணன் வந்திருக்கார் அவர் தானே எல்லாருக்கும் விருது கொடுப்பாரு இப்ப என்ன இவருக்கு நம்ம விருது கொடுக்குறோம் அப்படின்னு தான் ஓடி வந்து மாஸ்டர் நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் பண்ணார் அந்த அளவுக்கு நிறைய சமூக சேவைகள் பண்ணக்கூடியவங்க நிறைய நல்ல அன்புள்ளம் கொண்டவங்க எல்லாருமே வாழ்த்துறதுக்கு வந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்த்துக்களோட ப்ரொடியூசர் முதல் முதலாக இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு கார்த்திகன் சார் அவர்கள் அவர் வந்து ஸ்கூல் வச்சு நடத்தினா கூட நிறைய பாடம் சொல்லி கொடுத்துருப்பார் ஆனா இந்த படத்துக்கு அவருக்கு வந்து ஒரு சிறந்த படமா அமைஞ்சு உண்மையிலே அடுத்து ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசரா அவர் அமையணும் இயக்குனரும் இது மட்டும் இல்லாமல் பல படங்கள் பண்றதா அர்ஜுன் சொன்னார் அர்ஜுன் வந்து எல்லாம் சொல்லுவாங்க தான் இப்படி இருக்காரு நானா அது ஒரு குழந்தை அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா அன்பும் அர்ஜுனும் எப்படி ஓடி ஆடி அனுக்குள்ள விளையாண்டாங்க எவ்வளோ ஜாலியா இருந்தாங்கன்னு நான் ஒரு சில நாட்கள்லயும் அங்கே பார்க்க முடிஞ்சது தெரிஞ்சுக்க முடிஞ்சது அதனால அர்ஜுக்கும் அர்ஜுனுக்கும் சரி இந்த படத்தினுடைய கதாநாயகிக்கும் சரி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் டெக்னீஷியனுக்கும் கார்த்திக் ராஜா சாரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதாவது இப்படிங்கிற ஒன் கேட்டு நான் பார்த்ததே இல்லை என்ன டேரக்டர்னா ராஜா சார் கார்த்திக் ராஜா சார் வந்து ஒன் மோர்னு கேட்டு பார்த்ததே இல்லை இல்ல ஒன்மோர் இதுவரைக்கும் அவருப்பாரு கார்த்திக் ராஜா சாருக்கும் சரி இசையமைப்பாடு சரி டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லி இந்த படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் ஏன்னா பொதுவா சொல்லுவாங்க ஆரம்பத்திலேயே தெரியும் சொல்லி நீங்க எப்பவுமே படம் முடிஞ்சு வெள்ளி விழா நூறாவது நாள் ஐம்பதாவது நாள் நாலு வாரம் அப்படித்தான் நம்ம வந்து விழா போட்டு போட்டு சீல்டு கொடுப்போம் ஆனா ஓப்பனிங்லயே இப்பயே சீரியல கொடுக்க ஆரம்பிச்சாச்சு அதனால வெற்றியும் உறுதியாயிருச்சு இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்